விதிக்கப்பட்ட நாட்கள் வரை யாரும் வாழ்வது கிடையாது. விதியை மீறிய சில செயல்பாடுகள் பூர்வ ஜென்மத்தின் அலைகளிலே நிகழ்கின்றன. அந்த பூர்வ ஜென்மத்தின் உண்மைகளை ஏற்றுக்கொள்பவன் விதியை மீறி செயல்பட வேண்டியவனாக இருக்கிறான். அந்த பூர்வ ஜென்மத்தின் ஆற்றலை நமக்குள்ளே கொண்டு வந்து தருவது சந்திரன் என்ற மதிநிலையாக இருக்கிறது. அதற்கான தாவரங்கள் பூமியிலே மருதோன்றியாகவும் பச்சரிசியும் இருக்கின்றன. ஆக இந்த பூர்வ ஜென்மத்தின் நிலைகள் அலைகள் நமக்குள்ளே வரும் பொழுது நிகழ்கால சமூகத்தில் இருக்கின்ற ஒழுக்க விதிகள் என்ற தன்மையிலே அதன் போர்வை நமக்குள்ளே மறைக்கப்பட்டு நாம் அந்த நிலைகளிலே தடுமாற்றத்திற்கு ஆளாகிறோம். அதன் உண்மைகளை நாம் புரிந்து கொள்வதாக இல்லை. நாம் ஒரு மலைக்கு செல்கிறோம், அங்கே நமக்கு சில தவறான சம்பவங்கள் நடக்கின்றன. நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத விதி அங்கே நமக்கு விபரீதமாக செயல்படுகிறது என்றால் அது நம்மை விதிப்படி வாழ்வதற்கு, நாம் நீண்ட காலம் வாழ்வதற்கும் விதிப்படி வாழ்வதற்குமாக அந்த துன்பத்தை, அது துயரத்தை நமக்கு தந்திருக்கிறது என்று பொருள். நமது பூர்வ ஜென்மத்தின் நிலைகள் அங்கே எதை உணர்த்த முற்படுத்துகிறது என்பதுதான் அதனுடைய அர்த்தமே தவிர அது தவறான நிலை கிடையாது. இவ்வாறு நம்மை மீறிய செயல்கள் பூர்வ ஜென்மத்தின் அதிர்வுகளே நமக்குள்ளே வருகின்றன, நம்மை அதை இயக்குகின்றன, நாம் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அவர் பூர்வ ஜென்மத்தின் நிலைகள் வழிகளை நாம் ஏற்றுக்கொண்டு செயல்படுகின்ற நிலைக்கு நம்மை ஆளாகும் பொழுது விதியை மீறிய செயலிலே மதியாக நாம் செயல்பட முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் மச்சம் தழும்பு என்பது பூர்வ ஜென்மத்தில் எவ்வாறு உயிர் பிரிந்ததோ அந்த இடத்தின் நிலையிலே சென்று செயல்படுகின்ற தன்மையாக அவை இருக்கும். இவற்றையெல்லாம் நம்ம ஒரு குருமுகமாக நீங்கள் அறிந்து அவற்றின் நிலைகளில் நீங்கள் செயல்படுவதற்கு உங்களுக்கு ஓம் என்ற பிரணவ கோட்டைகள் நீங்கள் படுக்க வேண்டும். ஓம் என்ற பிரணவ கோட்டை என்று நாங்கள் சொல்கின்ற உயிர் சக்கரத்தில் நீங்கள் அமர வேண்டும். இவ்வாறு உயிர் சக்கரத்தை ஓம் என்ற நாதசக்தி எங்கெல்லாம் இருக்கிறதோ அதன் ஆற்றல் தன்மையை உங்களுக்குள்ளே ஏற்றுக்கொள்கிற தன்மையாக இருக்கும் பொழுது நீங்கள் இவற்றின் ரகசியங்கள்லாம் வினா என்ற தன்மையை உங்களுக்குள்ளே அகத்துக்குள்ளே இல்லாமல் உங்களுக்குள்ளே மிருகமாக இருந்து நம் மனிதமான வந்தோம். அந்த மிருக சக்தி நமக்குள்ளே முருக சக்தியாக மாறக்கூடிய நிலை வரும். மனித நிலையிலிருந்து புனித நிலையை நாம் இந்த பிறவியிலே அணுகின்ற நிலை தான் சொர்க்கநாதமாக நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்பதுதான். என்பதற்காகத்தான் மீனாட்சிக்கு சொர்க்கநாதன் என்ற நிலையை போட்டு வைத்து ஒவ்வொரு மனிதனின் ஜாதகமும் அவனுடைய நிலையில் மட்டுமல்ல அவன் தாய்மாமன் நிலையிலும் அந்த நச்சுக்கொடி என்ற பிரிவின் ரகசியம் பின்னப்பட்ட நிலையாக இருக்கிறது என்பதைத்தான் அழகு மலையிலே மீனாட்சி அம்மனுக்கு தாய்மாமன் நிலையை அங்கே சுட்டி காட்டப்பட்டது. இவற்றையெல்லாம் நீங்கள் சிந்தித்த நிலையில் சந்திக்க முடியும் என்று நம்புகிறேன். வாழ்க வளமுடன், வளமுடன் வாழ்க. எங்களுக்கு தெரிந்த விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொண்டோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வளமுடன்.